ஹாய் ரெட்மி டிஎஸ். இது வந்து தட்சா மகிழ் அப்பார்ட்மெண்ட் சொல்லிங்க. இங்கே ஆல்ரெடி நாங்கள் ஒரு 5 to 10 flat நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து 519 உள்ள ஃப்ளாட்டு. இது 3 BH ஃப்ளாட்டுங்க. நம்ம வந்து இங்கே வந்து நம்ம ஃபுல்லாகவே UPVC first குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம். பொதுவாக நம்ம இன்டீரியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் இருக்குது. என்னென்னா UPVC போகலாமா, ப்ளைவுட் போகலாமா, தென் அலுமினியம் போகலாமா, இல்லை SS stainless ஸ்டீலில் போகலாமா, நிறைய டவுட்ஸ் இருக்குது. பட் பேசிக்காக என்ன பண்ணால் பட்ஜெட், அந்த பட்ஜெட்டை தான் நம்ம ஃபிகர் சூஸ் பண்ணுவோம் எந்த குவாலிட்டியில் போகலான்னு. அதுலேயும் வந்து நம்ம UPVC போகலான்னு கஸ்டமர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா UPVCயில் இல்லை, மற்ற எல்லாத்துலேயுமே வந்து low quality, medium quality, high quality இருக்கும். அந்த குவாலிட்டி கரெக்டாக சூஸ் பண்ணணும். அந்த குவாலிட்டி கரெக்டாக சூஸ் பண்ணால் மட்டும்தான் லைஃபுக்கு வரும், கம்ப்ளைண்ட்ஸ் வராது. நாளைக்கு ஃபியூச்சர் கம்ப்ளைண்ட் வந்தாலுமே சரி பண்ண முடியும். Because நம்ம லோ குவாலிட்டி போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரீஒர்க்குன்னு வந்தாலே அது ஃபுல்லி சேஞ்ச் பண்ண தான் முடியும். ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் ஒரே ஆப்ஷன் தான் ஃபுல் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் இப்போ வரையுமே நாங்கள் குவாலிட்டியை மென்ஷன் பண்ணி கஸ்டமர்ஸ் ஆல்சோ எந்த குவாலிட்டி எந்த ப்ராடக்ட் போனாலுமே நாங்கள் வந்து குவாலிட்டியை மென்ஷன் பண்ணி குவாலிட்டியாக போங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இந்த ஃப்ளாட்டில் ஃபுல்லாக ஃபுல் UPVC first குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒயிட் வித் கிரேயில் ஃபுல்லாகவே நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து டிவி யூனிட்டு. இது வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா 20 by 10 hall size. அப்பார்ட்மெண்ட்னால நம்ம 10 ஃபீட்டில் சோஃபா வித்து இந்த வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ரேக் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கீழே வந்து ஃப்ளோட்டிங் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். Full grey with black handle. அந்த சென்டரில் மட்டும் நம்ம டிண்டட் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா என்ட்ரன்ஸ் வேலைனால நம்ம அங்கேயே வைக்கல. அழகாக அந்த ஃப்ளவர் பாட் வச்சுருக்காங்க. அந்த சின்ன சின்ன திங்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது நம்ம ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எல்லாமே ஹைலைட்டாக காமிக்கும். அந்த மாதிரி தான் பாருங்கள். சின்ன சின்ன திங்ஸ்னாவே சூப்பராக இருக்குது பாருங்கள். தென் மெயின் திங் கலர்ஸ், அந்த கலர்ஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹாலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ரூம். அங்கே வந்து 5 டோர் வார்ட்ரோப் வித் ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கோம். 10 by 11 room size. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம். ஒரு லெஃப்ட் சைடில் ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். நம்ம கரெக்டான ட்ரெஸ்ஸிங் வந்து கரெக்டான ஸ்பேஸில் கொடுத்துருக்கோம். ஏன்னா because பார்த்தீங்கன்னா நம்ம காட் வந்து நம்ம 6.5 6 6.25 6 அடி வரும். நம்ம இந்த சென்டர் பிட்வீன் நம்ம காட்டுக்கும் சென்டர் பிட்வீனில் லெஃப்ட் சைடில் நம்ம ட்ரெஸ்ஸிங் கொடுத்தோம்னா கொஞ்சம் சாரியோ பேண்ட் வேர் பண்ணி நம்ம ஃபுல் வியூ நீ வரையும் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அந்த காட் எப்போவுமே வந்து காட் எண்டில் தான் நம்ம ட்ரெஸ்ஸிங் கொடுக்கும்போது நம்ம ஃபுல் சைஸ் நமக்கு வந்து ஃபுல் பாடி நமக்கு விசிபிள் ஆகும் மிரரில். ஸோ அதனால் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா சென்டரில் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம நீ வரை தெரியாதுங்க. அது ஒன்று மெயின் திங் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து UPVCயில் டெக்ஸ்சருங்க, ஒயிட் வித் கிரேக் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டெக்ஸ்சர் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து கிளாஸி இல்லை, ஒயிட் டோர்ஸ் பிளாக் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. இது கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ். இங்கே வந்து எங்கேயுமே லாஃப்ட் போடலை. இது கம்ப்ளீட்டாகவே UPVCயில் ஃபுல்லியாகவே பண்ணியிருக்கோம். பாருங்கள், மேலே எல்லா இடத்துலையுமே யூபிவிசியில் ஒரு 5 டோர் வார்ட்ரோப் வித்து ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கோம், லாஃப்ட்டு. ஸோ நம்ம இந்த மாதிரி குவாலிட்டியாக போகும்போது தாராளமாக என்ன வெயிட் நம்ம ஸ்டோர் பண்ணாலுமே தாங்குங்க. Because என்னென்னா நம்ம வைக்க போகிற திங்ஸ் வந்து டோருக்கு வெளியே வரக்கூடாது. நம்ம உள்ள திங்ஸ் உள்ளே வச்சிட்டோம்னா, நம்ம டோர் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஸோ தாராளமாக தாங்கும். டோரை விட்டு வெளியே வரும்போது எந்த பொருளாக இருந்தாலுமே, எந்த ப்ராடக்ட் இருந்தாலுமே வெளியே வெயிட் தாங்காது. ஸோ அதனால் வந்து வைக்க போகிற திங்ஸ் வந்து நம்ம டோருக்குள்ளே வைக்கிற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கிச்சன். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட்டில் பண்ணியிருக்கோம். அந்த ஃபுல்லி ஒயிட் பண்ணும்போது மெயின்டைன் பண்ணணும். பட் யூபிவிசியில் வரும்போது லெஸ் மெயின்டெனன்ஸ் தான். நம்ம எங்கேயாச்சும் கரையாச்சுன்னா நான் அப்போவே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப க்ளீன் பண்ணாவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும். பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே பிளாக் கலர் கிரானைட் கொடுத்துருக்காங்க. நம்ம கம்ப்ளீட்டாகவே ஒரு ஒயிட் கலரில் ஃபுல்லி மாடல் கிச்சன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சிம்னி டெக் போகிற கவர் பண்ணியிருக்கோம். சிம்னிக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடில் ஒரு வால் பாக்ஸு, ட்ராலி பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேண்டம் கொடுத்துருக்கோம். பேலன்ஸ் எல்லாமே டோர்ஸு செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே ஸ்பேஸ் நம்ம வந்து கீழே பார்த்தீங்கன்னா நம்மளே ஷீட் போட்டிருக்கோம். பெட்டு மாதிரி போட்டு பெட்டு கொடுத்துருக்கோம். சில வீட்டில் வந்து நம்ம நார்மலாக கிரானைட் போட்டிருப்பாங்க, இல்லை டைல்ஸ் லே பண்ணியிருப்பாங்க. ஒரு 2 இன்ச் 3 இன்ச் பெட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து ஒன்று நார்மல் சிமெண்ட்டு தரை இருக்கும், இல்லைன்னா டைல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து நம்ம வந்து யூபிவிசியில் பெட்டு போட்டாச்சு. கம்ப்ளீட்டாகவே ஒயிட் கலரில் ஒரு 3 டேண்டம் கொடுத்துருக்கோம். அங்கே கேஸ் கிட்ட செல்ஃப், ஒரு வால் பாக்ஸு, சிம்னிக்கு மேலே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு கவர் பண்ணியிருக்கோம். ரைட் சைடில் ஒரு ஸ்பேஸ் இது வைக்கல. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து பேரல் கிச்சன் சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஃபுல்லி கம்ப்ளீட்டாகவே இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒன் டைப் அந்த ஒன் லைனில் தான் கிச்சன் இருக்கும். இங்கே வந்து இந்த பேரல் கிச்சன் பண்ணது வந்து நம்ம கம்ப்ளீட்டாகவே யூபிவிசியில் நம்மளே பாக்ஸ் பண்ணி மேலே கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே வால் பாக்ஸு வித் பேனலிங் வரையும் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே வந்து லாஃப்ட், அதுக்கு மேலே லாஃப்ட். அந்த ஒயிட் தீம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலர் ஹேண்டில் கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மெயின் ஹைலைட் இந்த கலர் கிச்சன் தான். இது வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக யூபிவிசி டெக்ஸ்சருங்க, ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அவங்க யூசேஜ் தகுந்த மாதிரி இங்கே வந்து சின்னதாக ஒரு டாலின் கொடுத்துருக்கோம். இந்த டாலினில் வந்து நம்ம எஸ்எஸ்ஓ ஒயர் பேஸ்கெட்டு இல்லை டேண்டம்லேயே வந்து டாலினி கொடுக்கல. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம்.
இந்த செல்ஃப்ஸ் கொடுக்கும்போது வந்து இது கஸ்டமைஸ்டு. இந்த எல்லா கிச்சன்லையுமே இந்த மாதிரி டாய்லெட் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா நிறைய திங்ஸ் வந்து லாட் ஆஃப் திங்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ஸ்பேஸ் 2 ஃபீட்டில் வந்து இவ்வளோ ஸ்டோரேஜ் கொடுக்க முடியுமானா கம்பல்சரி இந்த மாதிரி டாய்லெட் கொடுக்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. நிறைய திங்ஸ் நம்ம லாட் ஆஃப் திங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்டு கெஸ்ட் பெட்ரூம். இது வந்து 10 by 10. இங்கே வந்து நம்ம ஹாலில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பூஜா ப்ளேஸ் பண்ணல. ஸோ அதனால் பெட் ரூமில் நம்ம பூஜா வந்து பாக்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். மினிமலாக நம்ம எந்த அளவுக்கு பூஜா யூனிட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம டோர்ஸ்லேயே பாருங்கள், அழகாக ஒரு 6 பெல்ஸ் கொடுத்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். தென்னு ஸ்மாலாக சின்னதாக இருந்தாலுமே அதுக்கு ஹேப்டாக ஒரு யூனிட் மாதிரி கொடுத்து டோர்ஸ் அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரொம்பவே நீட்டாக கிளியராக இருக்குது. இது கீழே ஒரு ஃபோல்டிங் கொடுத்துருக்கோம். இந்த விளக்கேற்றுறக்கும் எனி திங் யூசேஜ் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் கெஸ்ட் பெட்ரூம்னால ரெஸ்ட் ரூம் நியர்பை இருக்கனால நாம் ரைட் சைடில் ஃபுல் ஒரு மிரர் மாதிரி கொடுத்துருக்கோம். தென் லாஃப்ட்டு வார்ட்ரோப்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 3 டோர் வார்ட்ரோப்ஸ். ஃபுல்லாகவே திங்ஸ் இருக்கிறனால எதுவுமே க்ளோஸ் பண்ணல, ஓப்பன் பண்ணல. ஸோ அதனால் க்ளோஸில் வச்சு தான் நம்ம வீடியோஸ் எடுத்திருக்கோம். மேலே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே 3 பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டோர்ஸ் கொடுத்துருவோம். டாப் மட்டும் கிரே கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம பிளாக் ஹேண்டில் ஸ்கொயர் ஹேண்டில் கொடுத்தோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது.